1924ஆம் ஆண்டு வைக்கத்தில் நடந்த போராட்டம் என்பது கேரளத்தின் சமூக நீதி வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு சமூக நீதி வரலாற்றிலும் மகத்தான போராட்டம். இன்னும் சொன்னால் இந்தியாவிற்கே வழிகாட்டிய போராட்டம். நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு உரிமைகளுக்கு பின்னும் ஒரு கதை இருக்கிறது, ஒரு வரலாறு இருக்கிறது, தலைவர்களின் மகத்தான போராட்டங்கள் இருக்கிறது. அப்படி தன் வாழ்நாளெல்லாம் சாதி, தீண்டாமை மற்றும் அதன் அடிப்படையிலான பாகுபாடுகளுக்கு எதிராக போராட்டம் நடத்திய பெரியாரின் சம்பவங்கள் ஒவ்வொன்றும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்றில் நின்று பேசும். அதில் ஒன்றுதான் வைக்கம் போராட்டம். ஆம், கடவுளின் தேசமான கேரளத்தின் வைக்கத்தில் உள்ள மகாதேவர் ஆலயம் மற்றும் அதை சுற்றி தெருக்களில் ஈழவர், புலையர், தீயர் சாதிகளை சேர்ந்த மக்கள் நடப்பதற்கு உரிமை மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து 1924இல் கேரள காங்கிரஸ் கட்சியின் தீண்டாமை விலக்க குழு மார்ச் 30 அன்று வைக்கம் போராட்டத்தை தொடங்கியது. 10 நாட்களில் அனைத்து தலைவர்களும் சிறை செல்ல போராட்டத்திற்கு தலைமை தாங்க பெரியாரை அழைத்தார் சிறையில் இருந்த ஜார்ஜ் ஜோசப். ஊர் ஊராக தெரு தெருவாக மக்களை சந்தித்து முடங்கி கிடந்த போராட்டத்திற்கு உயிர் தந்தார் பெரியார். பெரியாரின் போராட்டம் மக்களுக்கு உத்வேகத்தை கிளப்ப பெரியார் கோட்டயம் மாவட்டத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டது. இதை மீறிய பெரியார் பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டு ஒரு மாத கால கடுங்காவல் சிறைக்கு பிறகு ஜூன் மாதம் விடுவிக்கப்பட்டார். மீண்டும் கூட்டங்கள், போராட்டங்கள், சத்தியாகிரகங்கள் தொடர்ந்தன. பெரியாரின் மனைவி, தங்கை என அனைவரும் வைக்கத்தில் போராடினார்கள். மீண்டும் ஜூலை மாதம் 18ஆம் தேதி கைது செய்யப்பட்டார் பெரியார். மக்களின் உரிமைக்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாரான பெரியார் மொத்தம் 141 நாட்கள் போராடி 74 நாட்களை கொடுஞ்சிறையில் கழித்தார். இந்த போராட்டங்களின் விளைவு உயர் சாதியினரின் ஆதரவு பேரணி, 25,000 மக்களின் மனுக்கள் ஆகியவற்றின் காரணமாக இறுதியில் அரசாங்கம் மக்களின் பக்கம் நின்றது. 1925 நவம்பர் 23 அன்று 3 தெருக்களில் அனைத்து சாதியினரும் நடக்கலாம் என அறிக்கை வெளியிட்டது அரசு. போராட்டம் முடிவுக்கு